Hello friends, Virat Kohli பார்த்தீங்க அப்படின்னா தலை தோனிக்கிட்ட வந்து மன்னிப்பு வந்து கேட்டிருக்காரு. ஏன்னா வந்து தோனி எவ்வளோ பெரிய ஒரு கேப்டன் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இந்திய அணிக்கு 3 விதமான ஒரு உலகக்கோப்பையை வாங்கி கொடுத்த ஒரு கேப்டன். ஐபிஎல்ல பார்த்தீங்கன்னா 5 முறை வந்து சிஎஸ்கேவுக்கு வந்து கப்பு வாங்கி கொடுத்துருக்காரு. அதிக முறை பிளே ஆஃபுக்கு போன டீமும் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே தான். அப்படிப்பட்ட ஒரு கேப்டனை, அதுவும் இந்த சீசன் தோனிக்கு கடைசி சீசனாக கூட இருக்கலாம். தோனி அடுத்த சீசனில் ஆடுவேன்னு சொல்லியிருக்காரு. பட் அவர் எப்போ எந்த மாதிரி முடிவு எடுப்பார் அப்படின்னு யாருக்குமே வந்து தெரியாது. சடனாக கூட அவர் வந்து ரிட்டையர்மெண்ட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு சூழலில் வந்து தோனி ஹேண்ட் ஷேக் பண்ண ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வச்சு அவர் கடுப்பாகி வந்து கிளம்பிட்டார். இதெல்லாம் வந்து அந்த நடந்தப்ப virat kohli க்கு வந்து புரியலை. பட் அதெல்லாம் அதை விட்டு வெளியில் வந்த பிறகு தான் virat kohli யோசிக்க ஆரம்பித்து இயல்பு நிலைக்கு திரும்பின உடனே அதை வந்து ரியலைஸ் பண்ணியிருக்காரு. செஞ்ச தப்பை உணர்ந்து தோனிக்கிட்ட மன்னிப்பு வந்து கேட்டிருக்காரு. நாங்கள் வந்து பிளே ஆஃப் போவோம் அப்படின்னு கனவுல கூட வந்து எதிர்பார்க்கல. ஆனால் கடைசி 4-5 கேமில் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம். பயங்கரமாக ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் நாங்கள் வந்து பிளே ஆஃபுக்குள்ளே நுழைஞ்சோம். அப்போ அதையே வந்து பயங்கரமாக நாங்கள் வந்து கொண்டாட ஆரம்பிச்சிட்டோம். அந்த கொண்டாட்டத்துக்கு நடுவில் தோனியை நாங்கள் சுத்தமாக மறந்துட்டோம். சிஎஸ்கே வீரர்களையும் வந்து மறந்துட்டோம். ஸோ தோனிக்கு எதிராக இந்த மாதிரி நாங்கள் வந்து நடந்திருக்கக்கூடாது, மன்னிச்சிருங்க தலை அப்படிங்கிற மாதிரி virat kohli ஒரு புறம் வந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு. இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா SANJU SAMSON RCB players ஆடினது ரொம்பவே ஷாக்கிங்காக வந்திருக்கு. சிஎஸ்கே பிளே ஆஃப் வராதது எங்களுக்கு ஒரு விதத்தில் ரொம்ப சந்தோஷமாக இருந்தால் கூட ஆர்சிபி மாதிரி தொடர்ந்து மற்ற அணிகள் வந்து நடந்துக்க கூடாது. அதற்கு வந்து ஆர்சிபி அணிக்கு வந்து புள்ளியை வந்து குறைக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒரு தடை கூட வந்து பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சஞ்சு சாம்சன் வந்து பேசியிருக்காரு. சாம்சனை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து தோனியோட ஸ்டைலை தான் ஃபாலோ பண்ணுவார். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் தோத்தாலும் ஜெயிச்சாலும் தோனி மாதிரி வந்து ரொம்ப கூல் கேப்டனாக தான் அவர் வந்து இருப்பார். இத்தனைக்கும் வந்து மழையினால் ஆட்டம் வந்து தடைப்பட்டு மேட்சே நடக்கலை. ஒருவேளை மேட்ச் நடந்திருந்து ஆர்ஆர் ஜெயிச்சிருந்தாங்கன்னா என்னடா அவங்க செகண்ட் பிளேஸ் வந்திருப்பாங்க. அப்போ ஆட்டம் நடக்காததுனால தான் அவங்க வந்து இப்போ தேர்ட் பிளேஸ் போய் ஆர்சிபி கூட வந்து மோத போகிறாங்க. அப்படி இருக்கிறப்ப அதெல்லாம் அவர் பெருசாக பொருட்படுத்தவே இல்லை. ரொம்ப கேஷுவலாக ரொம்ப கூலாக தான் வந்து சஞ்சு சாம்சன் வந்து இருந்தார். அப்போ அவர் வந்து இந்த பிளே ஆஃப் பற்றி சொல்லும் பொழுது சிஎஸ்கே கூட நாங்கள் வந்து ஆடுற மாதிரி இருந்துச்சுன்னா எங்களுக்கு ப்ரெஷர் வந்து அதிகமாக இருக்கும். சிஎஸ்கே கூட கம்பேர் பண்ணுறப்ப ஆர்சிபி அந்தளவுக்கு வந்து டஃப் கொடுக்க மாட்டாங்கன்னு நாங்கள் வந்து நம்புகிறோம். அதனால் ஓரளவு ப்ரெஷர் இல்லாமல் எங்களால் வந்து ஆட முடியும். சிஎஸ்கே பிளே ஆஃபுக்கு வராதது எங்களுக்கு வந்து சந்தோஷம் தான். இருந்தாலும் ஆர்சிபி வீரர்கள் சிஎஸ்கேவுக்கு அகைன்ஸ்டாக நடந்துக்கிட்டது ரொம்பவே தப்பான ஒரு விஷயம். ரொம்ப அக்ரெசிவாக வந்து இருந்தாங்க. நடுவர்கள்கிட்ட தொடர்ந்து வாக்குவாதத்தில் வந்து ஈடுபட்டாங்க. அவங்க செஞ்சது வந்து பெரிய தப்பு. அதே மாதிரி ஃபெர்கூசன் பார்த்தீங்கன்னா 2 முறை நோ பால் போட்ட பிறகுமே கூட அவருக்கு தொடர்ந்து பால் போட அவரை வந்து அனுமதிச்சது cricket விதிமுறையை தாண்டின ஒரு விஷயமா வந்து இருக்குது. என்ன நடக்குது அப்படின்னு ஒன்றுமே வந்து புரியலை. ஆர்சிபி வீரர்கள் பண்ணுற மாதிரி தொடர்ந்து பண்ணாங்க அப்படின்னா எல்லா அணிகளுமே இந்த மாதிரி அக்ரெசிவாக நடந்துக்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஆல்ரெடியே பார்த்தீங்கன்னா கேகேஆர் அணியில் ஜஸ்ட் ஒரு ஃப்ளையிங் கிஸ் கொடுத்ததுக்காக ஹர்ஷித் ராணாவை வந்து உட்கார வச்சாங்க. அப்படி இருக்கிறப்ப ஆர்சிபி வீரர்கள் பண்ணுறதெல்லாம் ரொம்ப எல்லை கடந்த ஒரு செயலாக இருக்குது. ஸோ இவங்களுக்கெல்லாம் வந்து பாயிண்ட்ஸ் டேபிளில் புள்ளியை தான் வந்து குறைக்கணும். அப்படி இல்லை தொடர்ந்து இதே மாதிரி பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஆட விடாமல் வந்து தடுக்கணும். இல்லை வந்து புள்ளியை குறைச்சா மட்டும்தான் இதே மாதிரி செயல்கள் தொடர்ந்து வந்து நடக்காது அப்படிங்கிற மாதிரி ஆர்சிபி அணியினருடைய செயல்பாடு குறித்து பார்த்தீங்கன்னா சஞ்சு சாம்சன் வந்து பேசியிருக்காரு. நன்றி.